அல்லாஹ்வுக்காக இந்த மாற்றங்களை நம்ம செஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. நீங்க ஒவ்வொரு பிள்ளையும் போய் தடுக்க முடியாதுமா, அப்படி ஃபர்தா போடாதம்மா, இப்படி தூக்கி கட்டி ஒரு கொண்டையை போட்டு ஷாலை தலைக்கு மட்டும் சுத்திட்டு போகாதம்மா, ரெண்டு பிள்ளைகள் அப்படித்தான் வெளியே போறாங்க, அப்படி போகாதீங்கம்மா, இஸ்லாத்துல ஆகாது, ரசூல்லா தடுத்திருக்காங்கம்மானா அவ கிடக்கா அப்படின்ட்டு போவாங்க. அதை பற்றி நமக்கு என்ன ஆக போறது இல்லை. நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்கிற நாள் அன்னைக்கு தெரியும்ல, அந்த மஹ்ஷர் மைதானத்துல ஒவ்வொரு நொடியும் எழுதப்பட்டிருக்கு. ரெண்டு மலக்குமார்கள் ரெண்டு பக்கமும் இருக்காங்க, ஒவ்வொரு நொடியும் ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. Everything recorded. இப்ப மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது வரைக்கும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், யாரும் தப்பிக்க முடியாது. இறைவன் நாடினால் மன்னிச்சு சொர்க்கத்தை தர்றான். எனவே இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு நகரணும். திருமணம்ன்ற பெயர்லயோ, ஃபர்தாங்கிற பெயர்லயோ, ஹிஜாபுங்கிற பெயர்லயோ, ஜிகு ஜிகு டால் அடிக்கிற, சின்னதா போடுற, டைட்டா போடுற இந்த எல்லா முசீபத்துல இருந்தும் நீங்க சொன்னீங்களே, இதான் முசீபத்து. மூணு பேர் ஒன்னா போறதும் மூணு தட்டு வைக்கிறதும் முசீபத்து இல்ல. இப்படி மூட சொன்னதையெல்லாம் மூடாமல் அப்படின்னு இருக்கிறதுக்கு பேர் தான் முசீபத்து. அவற்றிலிருந்து சமூகத்தை அல்லாஹ் பாதுகாக்கட்டும்னு நிறைய நிறைய துவா செய்யுங்க. ரொம்ப ரொம்ப லாபகமா எதிரிகள் வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா, உன் ஃபர்தாவே டிசைன் ஆக்கிட்டேன் பாத்தியா, உன் ஹிஜாபையே சுருக்கிட்டேன் பாத்தியா, சும்மா தலையை சுத்தி எதை எதை காட்டணுமோ எல்லாத்தையும் காட்ட வச்சுட்டேன் பாத்தியா, எலாஸ்டிக் போட்டேன் பாத்தியா அப்படின்னு ஃபர்தாங்கிற கல்ச்சரையே அலங்காரத்துக்கானதாக ஆக்கி இன்னைக்கு பல முஸ்லீம் ஸ்கூல்ல ஆண்டு விழாக்கள்ல டீச்சர்களுக்கான ட்ரெஸ் ஃப்ரில் வச்சு வருதா, பிரின்சிபல்களே அப்படித்தான் வர்றாங்க. கலர் கலரா ஃப்ரில் வச்சு கேட்டா அது ஃபர்தாவா, நல்ல சென்ட்டுகள் அடிச்சுக்கிட்டு கரஸ்பாண்டன்ட் நாலு சுத்து சுத்திக்கிட்டு, கேவலம் காசு தான் அதுக்கு பின்னாடி, கேவலம் காசோ அல்லது உடலோ இது ரெண்டை தவிர வேற எதுவும் இருக்க போறது இல்லை. வெளியே போகும்போது சென்ட் அடிச்சுட்டு போகாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு பெண்களுக்கு. ஏன்? நம்மளோட வேர்வையோட ஸ்மெல்லோட இந்த சென்ட் ஸ்மெல்லும் சேரும்போது ரெண்டமும் கலந்து அது ஆண்களை ஈர்க்கும், பாலியல் உணர்வை தூண்டும். இது நிரூபிக்கப்பட்ட சயின்ஸ். விளம்பரம்லாம் பாத்திருக்கீங்களா? ஒரு ஆண் சென்ட் அடிப்பான், பின்னாடி பத்து பொம்பளைகள் ஓடுவாளுங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் இதுதான். நான் ரொம்ப நாளா யோசிச்சிருக்கேன், இவன் சென்ட் அடிச்சான் எதுக்கு பதினஞ்சு பொம்பளைகள் இவன் பின்னாடி ஓடுறாங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? புத்த மதத்துல சென்ட் அடிக்கிறது தடை. என்ன காரணம்னு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது வேர்வையோட அந்த சென்ட் ஸ்மெல் கலக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா பாலியல் உணர்வை எதிர்த்தரப்புல தூண்டுது. அப்போ இதுக்காகவே தயாரிக்கப்பட்ட சென்ட்டும் உண்டு. தாலாட்டு பாடும்போதே ஹஸ்பி ரப்பி போட்டு தாலாட்டினீங்களா? மொபைல்ல பாட்டை போட்டு எத்தனை பேரு ஜல்லல்லா போட்டு தாலாட்டினவங்க யாரெல்லாம்? இதுதான் நிலைமை. அப்பமே போனு தாலாட்டும் போதே போனு, போன்ல இருக்க பாட்டு அது அரை மணி நேரம் ஆகும் முடியறதுக்கு, அதுக்குள்ள பிள்ளை தூங்கிருச்சு அப்பாடா அப்படின்னு. அப்புறம் பிள்ளைக்கு ஊட்டும் போது கையில போன், அது சும்மா என்னத்தையோ தடவிட்டு இருக்கும், தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் அதை கொடுத்தா தான் அப்படின்னு அடம் பிடிக்கும். அப்புறம் ரொம்ப பெருமையா நம்ம சொல்லுவோம், எனக்கு கூட ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுங்க, ஒன்றரை வயசு தான் ஆகுது, இந்த பிள்ளைக்கு என்னென்ன தெரியும் தெரியுமா அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசுவான். ரெண்டு வயசு ஆனா மூஞ்சிலே குத்துவான். தர்றியா என்ன சொல்ற? நம்மளால ஒண்ணும் செய்யவும் முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது. ஏன்னா நம்ம தானே பழக்கணும், நம்ம தான் பழக்க நாட்கள், நம்ம தான் நம்ம தான் செஞ்சோம். அவங்களாம் என்ன பிறக்கும்போது செல்போனோடைய வந்தாங்க. இப்ப எல்லா பழக்கமும் நம்ம தான் செய்யறோம். பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாம பரிதவிக்கிறோம். இன்னைக்கு எல்லா வளர்ந்த பிள்ளைகளுடைய நிலைமையும் மோசமாகி போனதுக்கான மிகப்பெரிய காரணம் செல்போன். அதுல இருக்க பிளீஸ்கள். இஸ்லாமிய பிள்ளைகள் தான் டிசைனர் ஃபர்தா, பார்ட்டி வியர் ஃபர்தான்னு விற்கிறாளுங்க. அவங்க தான் ஒரு நோஸ் பீஸை மாட்டிக்கிட்டு கண்ணை சுத்தி எல்லா அலங்காரத்தையும் பண்ணி கொண்டு வந்து பேசுறாளுங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களே நம்ம பேசணும்னா என் வீடியோவையும் எடுத்து போட்டு அவங்களோடதையும் போட்டு ஒரு சிம்புவோட பாட்டை போட்டு நாங்க அப்படித்தான் இருப்போம், நீங்க சொல்றதை கேட்கறது எங்களுக்கு நேரம் இல்லைன்னு ஒரு பாட்டை போட்டு விட்டு ஜாலியா போயிட்டு இருக்காளுங்க. என்ன செய்வீங்க?
இந்த சூழ்நிலைக்கு மத்தியிலையும் ஒரு இருபது பெண்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி, நாங்க மேக்கப் ஆர்டிஸ்டா இருந்தோம், இனிமே அந்த வேலையை செய்ய மாட்டோம், எல்லா போட்டோஸ் வீடியோஸையும் அல்லாஹ்க்காக டெலீட் பண்ணிட்டோம், நீங்க பேசின பேச்சுக்களும் எக்ஸ்பிளைன் பண்ணதும் எங்க உள்ளத்தை இந்த பக்கம் குளிச்சு குத்தி அந்த பக்கம் வெளியே வந்துட்டு ஒவ்வொரு அம்பும், நாங்க இனிமே அதை செய்ய மாட்டோம், தௌபா செய்யறோம், எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்கன்னு அழுது அழுது பேசின பிள்ளைகள் இருபது பேருக்கு மேல இருக்காங்களே, அவங்களுக்காக இந்த வேலையை செய்யறோம். ஒவ்வொரு இடத்துலயும் இதை விழிப்புணர்வு பிரச்சாரமா செய்யும் போது இன்னையில இருந்து நாங்க டிசைனர் ஃபர்தா போட மாட்டோம், ஸ்டோன் வச்சதை போட மாட்டோம், டைட்டா போட மாட்டோம், பிளைன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறோம், ஷாலை பெருசா போடுவோம், மக்னாவை வந்து நீட்டா போடுவோம், முக்கோணம் கட்டி நாங்க போட மாட்டோம் அப்படின்னு பிள்ளைகள் உறுதிமொழி எடுத்தவங்க எத்தனையோ பேர். லட்சக்கணக்கான மக்களை நம்ம சந்திக்கிறோம். அதுல நூறு பேர் மாறினாலும் மிகப்பெரிய வெற்றி. அந்த நூறு குடும்பம் பிழைச்சுக்குமே, அது நூறு பேருடைய சமூக மாற்றமா வருமே, நூறு கிராமங்களோட மாற்றமா வருமே, அது எங்களோட ஆதங்கம். எனவே அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுங்கிறது, நகையை காட்டுறது, ட்ரெஸ் கோட்ல டிசைனை காட்டுறது, கல்யாணத்துல அலங்காரத்தை காட்டுறது, நான் யார் தெரியும்ல அப்படின்னு பெருமைக்கு காட்டுறது, இது எல்லாமே அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுங்கிறதுல தான் வரும். இன்னைக்கெல்லாம் பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறாங்க பாத்தீங்களா, ஸ்கூல் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. நல்ல பிள்ளைகள் வந்து நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சிருவோம்னு அம்மாமார்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது படிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா. படிச்சு முடிச்சு அந்த பிள்ளைகள் வர்றாங்க. இல்ல உம்ரா அங்கங்க நாலு வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்துடுறாங்களா, எல்லாம் தெரிஞ்சிருதா, கையில செல்போன் இருக்கா, அப்படியே மாடர்னைஸ் ஆயிடுறாங்களா, நாகரிகத்தில் வளர்ந்துடுறாங்களா, இன்ஸ்டாகிராம்ல போஸ்டிங் போடுறாங்க. டப் ஸ்மாஷ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சினிமா வசனங்கள் ஜோக்குகள் பின்னாடி வரும், அதுக்கு வாயசைச்சு நடிக்கிறது, அதுக்கு பேரு டப் ஸ்மாஷ். ஹலாலா ஹராமா? போலச் செய்தல் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த உலகத்தையே உருட்டி என் கையில கொடுத்தாலும் போலச் செய்தலை நான் செய்ய மாட்டேன் மூணு தடவை செய்ய சொல்றாங்க, ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பிள்ளைகள் சொல்றாங்க, ஹலாலாக எங்களுக்கு கொடுத்த சந்தோஷத்தை நாங்க அனுபவிக்கிறோம். நான் என்ன சொல்றேன், நீ ஹலாலா செய்யறனா நீ உன்னோட வச்சுக்க வேண்டியதானே, அதே நீ இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுற, அதே நீ மத்தவங்களுக்கு காட்டுற, இல்ல அதே அந்த வேலையை நீ செய்யற. அப்ப ஆட்டோமேட்டிக்கா போலச் செய்தல் என்பது ஹராம்னு தெரியாம டப்ஸ்மாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சு, இதெல்லாம் யாரு? நாகரிகத்தில் நாங்கள் வளர்ந்து விட்டோம், நாங்கள் அறிவில் பெரிய ஆணி பிடுங்கி விட்டோம், நாங்கள் கம்ப்யூட்டர் எல்லாம் அடிச்சு நொறுக்கி உதைத்து மூளையில் கரைத்து விட்டோம், அப்படி we are well educated, நுனிநாக்கு ஆங்கிலம் வழக்கமாத்துக்கு சமம். நீங்கள் எத்தனை வேண்டுமானாலும் படியுங்கள், எத்தனை வேண்டுமானாலும் வளருங்கள், எத்தனை வேண்டுமானாலும் டெக்னாலஜியை பின்பற்றுங்க, எத்தனை வேண்டுமானாலும் நாகரிகத்தில் வளர்ந்து விட்டோம்னு போங்க. ஆனால் கியாமத் நாள் வரைக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை செய்தால் சொர்க்கம், இல்லைன்னா நஷ்டம். ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு ட்ரெண்டிங் வளர்ந்து போயிட்டு இருக்கு. என்னமா தெரியும் உனக்கு அந்த காலத்து பேச்ச பேசிக்கிட்டு? அப்படி இல்லை. பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது, உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது, பிரைடல் மேக்கப்லாம் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டாம், அதுக்கெல்லாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவழிக்க முடியாது. சொல்லுங்க, ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. இல்ல நான் அப்படித்தான் செய்வேன்னு சொன்னா பொழிச்சுன்னு விடுவீங்க. நீங்க அங்கேயெல்லாம் சமரசம் ஆகாதீங்க. ரசூல்லா என்னடி சொல்லியிருக்காங்க, இவளை கூப்பிட்டு வந்து மேக்கப் பண்ணி இந்த கெமிக்கலை பூரா உடம்புல தடவி குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அவ்வளவு கெமிக்கல்ஸ்லயும் மலட்டுத்தன்மையை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் உள்ள இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் ஆபத்தாகுது. நம்ம பிள்ளை பிறந்தா எல்லாரும் ஒரு பிராண்ட் பவுடர் தான் போடுவோம். அமெரிக்கால அது தடை செய்யப்பட்டிருக்கு.
அறுபது வருஷமா ஒருத்தன் அந்த பவுடர் தான் போடுவானா, கேன்சர் வந்துருச்சான், என்னன்னு போய் ரிசர்ச் பண்ணி பார்த்தா அந்த பவுடர்ல இருந்த கெமிக்கல்னு நிரூபணம் ஆகுது. அதை எடுத்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கா. அந்த நாட்டுல அதை தடை செஞ்சுட்டாங்க. அதைத்தான் நம்ம காலங்காலத்துக்கும் நான் பிறந்தப்பே அதான் வாங்கி போட்டாங்க, என் பையன் பிறந்தப்பே அதான் வாங்கி போட்டாங்க, அந்த பவுடர் சோப்புகளை தான் எல்லாம் வாங்கி போட்டோம். தடை அதுக்கே அப்படின்னா இந்த கெமிக்கல்கள், மேக்கப் கெமிக்கல்கள், இந்த விஷயங்கள்ல போடுற மலட்டுத்தன்மையை உருவாக்குகிற விஷயங்களை வாங்கி விலைக்கு வாங்கி பிள்ளை பெக்க மாட்டேன்னு சொல்றதா? அப்புறம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணிட்டு அழுதுட்டு கிடக்குறது, ஐயோ எனக்கு பிள்ளை பிறக்கலையே நான் என்ன செய்வேன்? நாற்பது வயசு ஆனவங்களுக்குலாம் தெரியும், இருபது வயசு உங்களுக்கு இருக்கும்போது எல்லா இடத்துலயும் மகப்பேறு நிலையங்கள் இருந்துச்சு, மகப்பேறு மையங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன இருக்கு? எங்கேயாவது ஒரு இடத்துல மகப்பேறு மையம் நிலையம்னு இருக்கா? கருத்தரிப்பு மையம்னு இருக்கா? ஆ, கருத்தரிப்பு மையம், ஃபர்டிலிட்டி சென்டர் மாத்திட்டான் எல்லாத்தையும். ஏன்னா இப்போ யாருக்கு பிள்ளை பிறக்கிறது இல்ல. பிள்ளையை உருவாக்கி கருவை உருவாக்கணும்னா அந்த சென்டருக்கு போய் அஞ்சு லட்சம் செலவு பண்ணணும். கருத்தரிப்பு மையங்கள்னு மாறிடுச்சு பிள்ளை பிறக்கிற இடங்கள்லாம். அப்ப என்ன செய்யறது? இந்த மாதிரியான மிகப்பெரிய மோசமான நிலைமையை நோக்கி போறதுக்கு இந்த மேக்கப்புங்கிற விஷயம், அந்த கெமிக்கல்ஸ் மிகப்பெரிய காரணம். நாலு வருஷம் ஆலிமாக்கு மதரசால படிக்கிற புள்ள தூங்கும் போது மேக்கப் போட்டு தூங்குறாளாம். ஏன்னா என்ன மனப்பான்மை இது? இந்த மாதிரியான ரொம்ப மோசமான விஷயங்களையும் நாங்க பார்த்து கடந்து வந்துகிட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ன்றதுக்கான இருபத்தி நாலாவது நாள் பிரச்சாரத்துல இருக்கிறோம். கார்ல உட்காரவே இடம் இல்லை, அந்த அளவுக்கு பெட்டி படுக்கையோட பாத்திரங்களோட ஒரு வழியா போயிட்டு இருக்கு பயணம். அதான் அல்லாஹ் இதுக்கான கூலியை தருவான். இது அவசர காலம் போர் அப்படிங்கிற அடிப்படையில இதை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அவ்வளவு தூரம் சோசியல் மீடியால பிரச்சனை. ஜும்மா மேடைகள்ல இமாம்கள்ட்ட இதை கொடுத்து இவற்றையெல்லாம் பேச சொல்லுங்க. ஏன்னா மேக்கப் ஆர்டிஸ்டுகள் முஸ்லீமா இருக்காங்க. அந்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளோட அப்பா, கணவன், தாய்மாமன், அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் தான் சண்டைக்கு வர்றாங்க. நீங்க எப்படி இவங்களை பத்தி பேசலாம்? அவங்க நல்லவங்களா இருந்தா என்ன செய்யணும்? இந்த பிள்ளைகளை தடுக்கணுமா இல்லையா? இந்த வேலை செய்யக்கூடாது, இப்படி வந்து ஊரா வீட்டு பிள்ளைகளோட படத்தை எல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போடக்கூடாது, அலங்காரத்தை வெளியில் காட்ட சொல்லி தூண்டக்கூடாதுன்னு சொல்லணும். அவங்கள விட்டுட்டு நம்மளுக்கு பெரிய பெரிய அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க. அல்லாஹ் இருக்கிறார் நமக்கு. மலக்குகளோட படையோட நம்ம பயணப்படுறோம், அல்லாஹ்வினுடைய துணையோட பயணப்படுறோங்கிற ஒரு பெரிய ஆதரவு வைத்தவர்களா இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். துவா செய்யுங்க எல்லாரும். மிக கடுமையான சூழ்ச்சிகளுக்கு மத்தியில தான் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. உங்க சுஜூதுல ஞாபகம் வச்சு துவா செய்யுங்க. இந்த பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய இந்த பணிகளை அல்லாஹ் நீ லேசாக்கி கொடு, நீயே கூட இருந்து இவற்றை உறுதி செய் அப்படின்னு அவசியம் துவா செய்யுங்க.